Praise the Lord. யூதா எழுதின நிருபம் ஒரே அதிகாரம் இரண்டாவது வசனம், உங்களுக்கு இரக்கமும் சமாதானமும் அன்பும் பெருக கடவது. எனக்கு பிரியமானவர்களே, யாருக்கு இரக்கம், யாருக்கு சமாதானம், யாருக்கு அன்பு, அது எப்படி பெருகணும்? நாம் இந்த பூமியில் நல்லா வாழ்வதற்கு சாதாரண ஒரு ஜபத்தை நம்ம பண்ணிட்டோம். ஆனால் அந்த ஜபத்தில் இருக்கிற சில ஆசீர்வாதங்கள் நமக்கு தெரியாமல் போயிடுச்சு. இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனும் யாக்கோபினுடைய சகோதரனுமாகிய யூதா பிதாவாகிய தேவனாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் இயேசு கிறிஸ்துவினாலே காக்கப்பட்டவர்களுமாகிய அழைக்கப்பட்டவர்களுக்கு சொல்கிற ஒரு வார்த்தை, இயேசு கிறிஸ்துவினாலே காக்கப்பட்டவர்களுக்கும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்கும் அழைக்கப்பட்டவர்களுக்கும் இரக்கம் இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது, அன்பு இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, ஒரு அழகான ஒரு வாழ்த்துதல் இல்லையா? ஒரு க்ரீட்டிங் பண்ணுவது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஒரு வீடு ஓப்பனிங்காக இருக்கட்டும், சர்ச் ஓப்பனிங்காக இருக்கட்டும், இல்லை ஒரு பில்டிங் ஓப்பனிங்காக இருக்கட்டும், இல்லை ஒரு மேரேஜாக இருக்கட்டும், ஒரு நல்ல காரியங்களோ கெட்ட காரியங்களோ, அதை க்ரீட் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். அவங்கள நம்ம வாழ்த்தணும். வந்தவங்கள ரொம்ப சந்தோஷம், நீங்கள் வந்து எங்களை ஆறுதல் படுத்திட்டு போனீங்க. துக்க வீட்டில் கூட சொல்லுவாங்க, எங்களை ஆறுதல் படுத்திட்டு போனீங்க, ரொம்ப நல்லதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். சரி, இழந்து போயாச்சு, கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை தேற்றுவார்னு சொல்லி வார்த்தை சொல்லிட்டு வரோம். அந்த சமாதான பாத்திரம் அந்த இடத்துல இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க ஆண்டோடைய அன்பை ருசி பார்க்கல இருக்கும்போது அந்த வாழ்த்து அவங்களுக்கு ஆசுதமாக மாறுகிறது. இழந்து போனது தேடம் ரட்சிக்குமே மனசுக்கும் உலகத்துக்கு வந்தான்னு பார்க்கிறோம். அப்போ அந்த இழந்து போன அந்த குடும்பத்தில் இல்லை அந்த தனிப்பட்ட பிரச்சனைகளில் இருக்கிறவங்க ஆண்டோடைய அன்பை ருசி பார்த்து அவருக்காக ஓடும்போது அந்த இழப்பை குறித்து கவலைப்படாதபடிக்கு ஒரு உற்சாகம் அந்த குடும்பத்தில் பிறக்கிறது. அது மாதிரி தான் உங்களுக்கு இரக்கம், சமாதானம், அன்பு. இரக்கம் உள்ளவர் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இரக்கம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நான் இரக்கப்பட்டால் எனக்கு இரக்கம் கிடைக்கும். நான் இரக்கப்படாத பட்சத்தில் எனக்கு ஒரு இரக்கமும் வராது. எனக்காக ஆயிரம் பேர் கோடி பேர் ஜெபம் பண்ணிட்டோம், நான் இரக்கம் இல்லாமல் எனக்கு இரக்கம் வரும்னு நினைக்கிறீங்களா? எனக்கு பிரிய மாணவர்களே, நீங்கள் மற்றவர்களுக்கு ஜெபம் பண்ணும்போது கவனமாக ஜெபம் பண்ணணும். அவங்களே இரக்கத்தில் உருப்படாமல் இருக்கிறாங்க. இந்த வார்த்தை சொல்கிறதுக்காக நான் ரொம்ப மன வேதனைப்படுறேன். சில இடங்களில் சில இடத்துக்கு நான் போகும்போது சில ஊழியர்களும் சில விசுவாசிகளும் குறிப்பிட்ட நபருக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நானும் ஜெபம் பண்ண மாட்டேன். எனக்கு தெரியும் நம்ம ஜெபம் கேட்கப்படாதுன்னு எனக்கு தெரியும். இவர் ஜெபம் பண்ணிட்டு போனார், ஒன்றும் நடக்கலைன்னு அவங்க நம்மளை பார்த்து சொல்லக்கூடாது. இரக்கமாக இருங்க. முத இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நீங்கள் இரக்கம் இல்லாமல் எப்படிங்க உங்களுக்கு இரக்கம் வரும்?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், சமாதான பாத்திரம், நீங்கள் கூறின சமாதானம் அங்கே தங்கணும் அப்படின்னா ஒரு வீட்டுக்குள்ள பிரவேசிக்கும் போது முதலாவது சமாதானத்தை கூறுங்கள். நீங்கள் கூறின சமாதானம் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பாத்திரம் இருக்கணும், சமாதான பாத்திரம் இருக்கணும். அப்புறம் நீங்கள் பார்ட் டைம்லையாவது ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கணும். ஊழியம் செய்யறதுக்கு உங்களுக்கு எந்த இதுலையும் இடம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை, எனக்கு அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, நீங்கள் செய்வதெல்லாம் ஊழியம் கிடையாது. தேவன் விரும்புகிறபடி ஓடணும். கட்டாயமாக வேலைக்கு போகிறோம், கட்டாயமாக எல்லா வேலையும் செய்கிறோம். ஊழியத்துக்கு மாத்திரம் ரொம்ப டைம் ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க, முடியல, டைம் இல்லை அப்படின்னு சொல்லி. சமாதான பாத்திரம் அங்கே இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் கூடின சமாதானம் தங்கும். அதே போல் தான் இரக்கமுள்ள பாத்திரம் நமக்குள்ளே இருக்கணும். இரக்கமுள்ள பாத்திரம் இருக்கணும். இரக்கமுள்ள ஒரு பாக்கியவர்கள் அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நான் இரக்கமே படாமல் எனக்கு எங்கெங்க இரக்கம் வரப்போகுது? எனக்காக ஜெபம் பண்ண அற்புதம் நடக்குமா? எனக்காக ஜெபம் பண்ண அந்த ஜெபம் கேட்கப்படுமா? எனக்காக அப்படியே மன்றாடி கண்ணீர் வடித்து உபவாசம் பண்ணி எல்லாரும் இரக்கத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஜெபம் பண்ணது அற்புதம் நடக்குமா? நடக்காது. இரக்கம் மேன்மை பாராட்டும். அந்த இறங்குங்கிற தேவனாலே ஆகும் என்று வசனம் சொல்லுகிறது இல்லையா? இரக்கப்படுங்க, மற்றவர்களை குறித்து இரக்கமாக இருங்க. அவங்க அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லாதீங்க. நம்ம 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 மாற்றிக்கணும். அவங்களால தூஷிக்கப்பட்டு போட்டோம், நம்மளால் கர்த்தர் மகிமைப்படுவார். அடுத்தது பாருங்க, அன்பு. அன்புன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அன்பை விதைப்போம், அன்பை பெறுவோம். அன்பை விதைக்காமல் எப்படிங்க எனக்கு அன்பாக இருக்கணும்? நான் யார்ட்டையும் அன்பாக இருக்க மாட்டேன். நானும் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். ரொம்ப ஸ்ட்ரிக்டானவங்க, பயங்கர ஸ்ட்ரிக்டாக அவங்க. ஒரு கட்டத்தில் நம்மளையே கூட ஒரு மாதிரி பேசிடுவாங்க. அந்த மாதிரி ஆள். கொஞ்சம் அமைதியாக விட்டோம்னா நம்மளே பேசிடுவாங்க. அந்த மாதிரி ஆள். ஒரு கட்டத்தில் அவங்க ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. எனக்காக ஜெபம் பண்ணி பார்த்தேன், எந்த ஊழியக்காரும் எனக்கு பண்ணல. உங்களை கேள்விப்பட்டேன், நீங்கள் ஜெபம் பண்ணால் எனக்கு அற்புதம் நடக்கும்னு விசுவாசிக்கிறேன், ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர். நான் சொன்னேன், நானும் இல்லை, ஆண்டவரே வந்தாலும் உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியாது. மனம் திரும்பினா மட்டும்தான். மனம் திரும்புங்க. ஏன்னா ஏசப்பாவே வானம் ஒழிந்து போகு, பூமியில் என் வார்த்தையை ஒழிந்து போகலன்னு சொல்லிக்கிறார். ஒழிந்து போகாத வார்த்தைக்காக தான் அவர் ரத்தத்தை கொடுத்தாரு. அந்த அன்பு இருக்குன்னு இல்லையா? யார்கிட்ட அன்பாக இருக்கிறீங்க? யார்கிட்டயாவது அன்பாக பேசுகிறீங்களா? ஒரு பாசமாக பேசுகிறீங்களா? உங்கள் வீட்டில் ஒரு நேசமாக பேசுகிறீங்களா? உங்கள் ஜாப்பில் ஒரு ஒழுக்கமாக இருக்கிறீங்களா? எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரிக்டாக, நீங்கள் தான் பெரிய ரொம்ப ஸ்ட்ரிக்டானாலும் மாதிரி. அன்பை காட்டுங்க, அன்பை விதைங்க. அன்பை விதைக்கும் போது அன்பை அறுப்பீங்க. இந்த வார்த்தை அவர் யோசிச்சார். யாரும் எனக்கு சொல்லலையே, கர்த்தர் பேச சொல்கிறார், பேசிட்டேன் அப்படின்ட்டு. எனக்கு பிரியமானவர்களே, ஒரு சில நாட்களுக்கு பின்பு கால் பண்ணுறாங்க. என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. ஏன்னு கேட்டேன். நான் எல்லாத்துட்டும் அன்பாக பேசுகிறேன், பழகிறேன். எல்லாரும் என்னை பார்த்து சொல்கிறாங்க, எப்படி இருந்தவர் இப்படி மாறிட்டாருன்னு சொல்லி. எல்லாரும் என்கிட்ட அன்பாக பேசுகிறாங்க, ரொம்ப நல்லா இருக்குது, இதை நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பு சகல பாவத்தையும் மூடும்.
சகலத்தை தாங்கும், சகலத்தை சகிக்கும். நம்ம அன்பாக இருக்கணும். அன்புல நான் ஜீரோவாக இருந்தேன். ஏசப்பா கிருபையில் அன்புல ஹீரோவாக மாற்றுறதுக்கு கர்த்தர் இறக்க செஞ்சிருக்கிறார். சமாதானத்தில் ஜீரோவாக இருந்த பலவீனம் பலவீனம்னு சொல்லிட்டு இந்த சமாதானத்தில் இப்போ ஹீரோவாக்கி வச்சிருக்கிறார். இரக்கத்தில் ஜீரோவாக இருந்தேன். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் இன்னைக்கு இரக்கத்துலேயும் ஹீரோவாக்கி வச்சிருக்கிறார். பிஹெச்டி படிக்க வச்சிருக்கிறார். சமாதானத்தில் பிடிக்கு பிஹெச்டி படிக்க வச்சிருக்கிறார். அன்புல பிஹெச்டி படிக்க வச்சிருக்கிறார். அப்பப்போ டெஸ்ட்டு வரும், பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படணும். இந்த நிருபத்தின் மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுறதுக்கு ஸ்தோத்திரம். அன்பு தகப்பனே, உங்களுக்கு இரக்கமும் சமாதானம் அன்பும் பெருக்கிறது வார்த்தை பிரகாரமாய் அற்புதம் செய்து ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பெரிய காட்சி இயேசுவின் பிதாவே, ஆமென், ஆமென்.